வேலாயுதம் என்ற பெயரை தங்களின் குழந்தைகளுக்கு பலரும் சூட்டி மகிழ்வதில் மிகப்பெரிய செய்தி இருக்கிறது. முருகனின் கைவேலுக்கு நிகர் வேறில்லை. ஞான சக்தியின் வடிவம் அது. வேலுண்டு வினையில்லை என்பதன் சுருக்கமே வேலாயுதம். இப்படி ஒரு படைக்கருவியே எந்த கடவுளுக்கும் பெயராக மாறியதில்லை. அஞ்ஞான இருளை போக்கி அறிவின் வெளிச்சம் பாய்வதே வேலாயுதத்தின் சிறப்பு. இதையொட்டியே வேலாயுதம் என்னும் பெயர் உலகில் நிலை பெற்று விளங்குகிறது. தேவர்களும் போற்றி வணங்கிய ஞானவேல் வேலாயுதமாகிய முருகப்பெருமான் என்கிறது கந்தபுராணம். முருகப்பெருமானை வழிபட வேண்டும் என்று விரும்பும் பக்தர்கள் அதற்குரிய நியமங்களை கடைபிடிக்க இயலாத பொழுது திரு முருகப்பெருமானின் திருவுருவத்திற்கு பதிலாக முருகனின் கை வேலாயுதத்தை வைத்து போற்றி வணங்குவது பல நூற்றாண்டு கால மரபாக வந்துள்ளது. திரு முருகப்பெருமானை வழிபடுவதும் அவனது வேலாயுதத்தை வழிபடுவதும் ஒன்றேயாகும். வண்ண சரபம் தண்டபாணி சுவாமிகள் வேல் பூஜையை சிறப்புடன் செய்து வந்த அருளாளர். அவர் இயற்றிய வேல் பதிகம், வேல் அலங்காரம் ஆகிய நூல்களில் இப்படி குறிப்பிடுகிறார். முருகன் கை வேலை வழிபடுவதால் ஞானம் உண்டாகும், செல்வம் பெருகும், திருமகள் அருள் கிட்டும், பகைவர்கள் அஞ்சி ஓடுவர், பேய் பிசாசு பில்லி சூன்யம் போன்ற தீய சக்திகள் விலகி ஓடும், நினைத்ததை நடத்தி வைக்கும், கவலைகளை ஒழித்து மனதை இன்பத்தில் நிலைநிறுத்தும், வீண் பழி பாவங்கள் அணுகாது என்று குறித்துள்ளார். முருகனின் கை வேலாயுதம் குறித்து அருணகிரிநாதர் வேல் விருத்தம் என்று பத்து பாடல்களில் வேலின் பெருமைகளை போற்றியுள்ளார். திருப்புகழில் வேலாயுத நூற்றி இருபத்தி மூன்று இடங்களில் வைத்து பாடியுள்ளார். மேலும் வேல் வகுப்பு, வேல் வாங்கு வகுப்பு என்று திருவகுப்புகளில் வேலாயுதம் குறித்து பாடியுள்ளார். வேல் அறிவின் முழு உருவம், வாகை சுமக்கும் வேலை என்று வேலை குறிப்பர். வாகை சுமக்கும் வேலை வணங்குவது எமக்கு வேலை என்பது அருணகிரியார் வாக்கு. அருள்வேல், அழகுவேல், அயில்வேல், அணையவேல், இனியவேல், எதிர்வேல், கதிர்வேல், கனகவேல், கருணைவேல், சதுர்வேல், செவ்வேல், வல்வேல், வடிவேல், நல்வேல், பெருவேல், முனைவேல், திருவேல், புனிதவேல், தங்கவேல், வைரவேல், வஜ்ரவேல், ரத்தினவேல், முரண்வேல், பருவேல், வெற்றிவேல் என்பவையாகும். வேலு மயிலு நினைந்தவர் தம் துயர் தீர அருள் தரு கந்த என்பது அருணகிரியார் திருவாக்கு. வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை என்று இடையறாது ஓதி வேண்டி பேர் பெற்றோர் பலர். வேலையும் மயிலையும் நினைப்பதால் அஞ்ஞானம் நீங்கி மெய்ஞானம் பெற்று உய்வர் என்பது திண்ணம். அது மட்டுமா, அன்பருக்கு முற்றா மூலமாம் வினையறுத்து என்றபடி வேலை வணங்குவதை வேலையாக கொண்ட அன்பர்கட்கு முடிவு பெறாத மூல பழவினைகளை அடியுடன் அறுப்பதும் வேலையாகும் என்பர். உலகெங்கும் உள்ள தமிழர்கள் வாழும் பகுதியில் எல்லாம் ஆடி மாதம் சிறப்பான மாதமாக கருதி கொண்டாடுகிறார்கள். இதை உணர்த்தும் வகையில் இலங்கை தீவிலும் ஆடி மாதத்தில் ஓர் அற்புத விழாவாக, தேசிய திருவிழாவாக ஆடிவேல் விழாவை கொண்டாடுகிறார்கள். நாகை மாவட்டத்தில் இருக்கிறது சிக்கல் சிங்காரவேலவர் திருக்கோவில். தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கிறது திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். இவ்விரு தலங்களுக்கும் புராண ரீதியான தொடர்பு அதிசயமானது.
சூரபத்மனை அழிக்க அன்னை பராசக்தியை வேண்டி தவமிருந்தார் முருகப்பெருமான். மகனின் தவத்தால் மகிழ்ந்த அன்னை தன் சக்தி அனைத்தையும் கொண்ட சக்தி வேலை மகனுக்கு அளித்தாள். அந்த வேலின் துணையாலேயே சூரபத்மனையும் அவன் படைகளையும் முருகப்பெருமான் சம்ஹாரம் செய்தார். அன்னையிடம் வேல் வாங்கிய தலைமை சிக்கல். இத்தல இறைவன் நவநீதேஸ்வரர், இறைவி வேல் நடுங்கண்ணி. புகழ்பெற்ற சிங்கார வேலவர் சன்னதி இங்கே அமைந்துள்ளது.